இப்போ அங்கே ஒலை காயட்டுங்க. இங்கே நான் பாசிப்பருப்பு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நான் எடுத்திருக்கேங்க. கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ பருப்பு நல்லா வெந்துடும். பாசிப்பருப்பு எப்பயும் பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது, சாம்பார் வைக்கும்போது லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்துட்டு சாம்பார் வைங்க. அப்போ நல்லா அந்த ஒரு பசப்பு தன்மையெல்லாம் இருக்காது பாசிப்பருப்பில். சாம்பார் நல்லாயிருக்கும். ஒரு கூட்டம் எது வச்சாலும் இந்த மாதிரி இந்த மெத்தடில் செய்யுங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும், பாசிப்பருப்பு நனையட்டும். இப்போ 20 நிமிஷம் பாசிப்பருப்பு நனையிட்டு அதுக்குள்ளேயே நம்ம வெண்டைக்காய் இதெல்லாம் இதுக்கு உண்டானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அப்போ இதுவும் ஊறிக்கிறோம், சோறும் வெந்துடும். அப்போ நமக்கு காயெல்லாம் வெட்டி வரும்போது டக்குன்னு நமக்கு ரெடியாக இருங்க லன்ச்சு. சோறு அந்த அடுப்பில், ரெண்டாவது அடுப்பில் நான் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பருப்பு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம பருப்பு ஊற வச்சதை வேக வச்சு எடுத்துக்கலாம் பாசிப்பருப்பை. ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பு வேக வச்சுக்கலாங்க. ஒரு விசிலேருந்து 2 விசில் வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். குக்கரை பொறுத்துங்க. சில நல்ல குக்கர்னால் ஒரு விசில்லே வந்துடும். சில கொஞ்சம் விசில் வர தாமசம்னா 2 விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் வரும் நம்ம எடுத்துக்கலாம் பருப்பை. 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், 2 உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் போட்டுக்கிறலாம். 2 தக்காளி அதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகு அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கீங்க. நீல வாக்கில் சாம்பாருக்கு வெட்டும்போது நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. லைட்டாக காயப்பொடி போட்டுக்கலாம். சாம்பாருக்கு வைக்கும்போது காயப்பொடி சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம் ப்ரெஷர் போட்டு. இப்போ காய்க்கு ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. ப்ரெஷர்லாம் போகும். நம்ம எடுத்து சாம்பாரை தாளித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதை அங்கிட்டு மாற்றி வச்சுக்கிறலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு நான் 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்து கழுவிட்டு நல்லா துணியில் தொடச்சிட்டு நான் எடுத்துருக்கேங்க. துடைக்காமல் அப்படியே வாட்டாதீங்க, ஒரு விழுவிழுப்பு தன்மை இருக்குங்க வெண்டைக்காய்க்கு. அப்போ நல்லா தொடச்சிட்டு கழுவி துணியை விட்ட நல்லா தொடச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்புறமேல் நம்ம வாட்டி எடுத்துக்கிறலாங்க. அந்த பசப்பு தன்மை போகட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறலாம். சாம்பார் அதுக்குள்ளேயே அங்கிட்டு ப்ரெஷர்லாம் போகும், நம்ம தாளிச்சுக்கிறலாங்க. சாதம் வச்சாச்சு, ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம வெண்டைக்காயை போட்டு நம்ம வாட்டி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி வாட்டி எடுக்கும்போது நமக்கு நல்லா வெண்டைக்காய் விழுவிழுப்பு தன்மை, அந்த பசப்பு தன்மையெல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க.
இப்போ வெண்டைக்காய் வாட்டினது போதுங்க. ஒரு நூல் நூலாக வரும் நமக்கு வெண்டைக்காய் வாட்டி எடுக்கும்போது. அதுதாங்க நமக்கு அந்த பதம் நம்ம எடுத்துக்கிறலாம். சட்டி சூடாகட்டும். வெண்டைக்காயை நம்ம வதக்கிடலாம், பொரியல் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இல்லை கொஞ்சம் வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சுருளை வதக்கினீங்களாக்க சாதத்துக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. எண்ணெய் லைட்டாக சாப்பிட்றவங்க கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சிறிய ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு இருக்கும். ஸ்பூன் அளவு வச்சா ஒரு டீஸ்பூன் அளவு இருக்கும். நான் கைட்டை போட்டது கொஞ்சமாக போட்டேன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன் வெட்டி. பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, அதனால் ஒன்றும் இல்லை. பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இப்போ கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கணும் போதுங்க. ரொம்ப நமக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு தேவையில்லை. லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். பொரியல் தானே, வெண்டைக்காய் பொரியல் தான் நம்ம வைக்கிறோம். இப்போ வெண்டைக்காயை நம்ம போட்டுக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பிள்ளைகளுக்கெல்லாம் அடிக்கடி வெண்டைக்காய் வச்சு கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு ஒரு அருமையான சிம்பிளான ஒரு வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அது கூட கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறலாம். இப்போ வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை மாற்றி வச்சுட்டு நம்ம இப்போ சாம்பாரை தாளிச்சுக்கலாங்க. சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாகிடுச்சுங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 வத்தல் கிள்ளி வச்சது போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம ஊற்றிக்கலாங்க தாளிச்சு. கொஞ்சம் வாசனைக்காக மல்லி இலை இருந்தால் போட்டுக்கோங்க. ஆப்ஷன் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ ஊற்றிக்கலாம் தாளிச்சதையும்.
இப்போ நமக்கு ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சுக்கலாங்க. இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க. தக்காளி குழம்பும் கேரட் பீன்ஸ் பொரியல் ரெசிபி தாங்க. இப்போ உலை காயட்டும். உலை காயும் நம்ம அரிசி கழுவி போட்டுக்கலாம். ரொம்ப சாதம் வடிச்சாச்சுங்க. தக்காளி குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாகும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியுது. சின்ன வெங்காயம் 2, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 50 சின்ன வெங்காயம் தான். இந்த வாக்கில் நீள வாக்கில் வெட்டிக்குங்க குழம்புக்கு வெட்டும்போது. கொஞ்சம் பெரிய சின்ன வெங்காயமாக இருந்தால் 2ஆக வெட்டிக்கோங்க, 3ஆக கூட வெட்டி போட்டுக்கோங்க. நிகழ வாக்கில் வெட்டிக்கோங்க குழம்புக்கு வெட்டும்போது. சின்னதாக இருந்தால் கூட முழுசாக போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை நமக்கு தக்காளி குழம்புக்கு. வெங்காயம் ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ அது கூடவே தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. 1/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 250 கிராமு. நல்லா பழுத்த தக்காளியே எடுத்துக்கோங்க தக்காளி குழம்பு வைக்கும்போது. உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். தக்காளி உப்பு போட்டால் டக்குன்னு வதங்கிரும். கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் அப்படியே நமக்கு வதங்கிரும் உப்பு போட்டதுனால. இப்போ அது கூட நமக்கு இங்கிட்டு ஒரு அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம், தேங்காய் பேஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேங்க, போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி இதுக்கு எடுத்துக்கோங்க. தேங்காய் கரெக்டாக வரும். நம்ம குழம்பு 4 பேருக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு எடுத்தால் வரும் தேங்காய். தேங்காய் ரொம்ப போடும்போது ரொம்ப மசாலா நிறையா இருக்கும்போது நமக்கு குழம்பு நல்லா இருக்காதுங்க. அப்போ இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். கொஞ்சமாக அரைச்சி போட்டால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இது இப்போ நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம திறந்து பார்த்துக்கலாம். மூடி வச்சதை தக்காளி வதங்கிருக்கு பார்த்தீங்களா? மூடி வச்சதுனால நல்லா தக்காளி மொதல் போட்டதுக்கு இப்போ நல்லா மடங்கிருக்கு. கிண்டி விட்டுக்கலாம். தீயை கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ காரத்துக்கு நம்ம மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி எடுத்துருக்கேன். இந்த டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 1, 2, 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ அதை கிண்டி விட்டுக்கலாம். தீயை கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி எல்லாம் கூட்டி வச்சாச்சுங்க. நம்ம தக்காளி வதங்கும் போது தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம தண்ணி தேங்காய் பேஸ்ட்டு எல்லாம் அரைச்சி ஊற்றும் போது உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வரவும் நம்ம உப்பு உரப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு உரப்பு எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாங்க. பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு சிம்மில் போட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி குழம்பு 10 நிமிஷம் தாங்க. நல்லா எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ சாதமும் ரெடி ஆயிடுச்சு, தக்காளி குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம பீன்ஸ் கேரட் பொரியல் வச்சுக்கலாம். இப்போ பீன்ஸுக்கு சட்டி காயட்டும். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி சூடாகும். சூடாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம். கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சு வர தொடங்குதுங்க. இப்போ நான் வெட்டி வச்சேன் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க உங்களுடைய கார விருப்பத்தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாங்க. நம்ம வெட்டி வச்ச பீன்ஸும் கேரட்டையும் போட்டுக்கலாம். 250 கிராம் எடுத்திருக்கேங்க. 1/4 கிலோ பீன்ஸும் கேரட்டையும் வெட்டி எடுத்திருக்கேன். உப்பு தேவை போட்டுக்கலாம். பின்ன பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு ஒரே தான் போட்டுறாதீங்க, கொஞ்சம் போட்டு வதக்குங்க. இப்போ காணில் திருப்பி நம்ம ரெண்டாவது சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம், மூடி வச்சு. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாங்க.
எண்ணெய் கம்மியாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம தண்ணி தொளிச்சு தொளிச்சு விட்டு நம்ம மூடி மூடி வச்சு அந்த வேர்வை தண்ணியிலே வதக்கி எடுத்தால் பீன்ஸு காய் வந்துருங்க. எந்த பொரியலுனாலுமே நமக்கு எண்ணெய் நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நம்ம மூடி வச்சு மூடி வச்சு தண்ணி தொளிச்சு தொளிச்சு வேக வச்சோமாக்கா அப்போ எண்ணெயும் கம்மியாக யூஸ் பண்ணும், அடி பிடிக்காமல் இருக்கும் காய். அதுக்காக நான் சொன்னது பிகினர்ஸுக்கும் இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு லஞ்சு பண்ணணும் மத்தியானத்துக்கு என்ன வைக்கலான்னு என் வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்க பார்க்குறேங்க. சிம்பிளானதாக நல்ல இதாக என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு என்ன தெரியுமோ அது நான் உங்களுக்கு லஞ்சு மூலமாக நான் கொடுக்குறேங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்மிலே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ அடியும் பிடிக்காது. இப்போ நம்ம இடையில கிண்டி கொடுத்துக்கணுங்க, இல்லைங்க அடி பிடிச்சிரும் பீன்ஸு. இப்போ பீன்ஸும் கேரட்டும் நமக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அருமையான பீன்ஸு பொரியலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு அருமையான ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம், தக்காளி குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.